ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், நேற்று அனைத்து கட்சி கூட்டம், சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாற்பத்தாறு கட்சிகள் கலந்து கொண்டன. பல சில கட்சிகள் வந்து திமுக கூட்டணிக்குள்ளே இல்லாத வெளியில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் கலந்து கொள்ளவில்லை. தீவிரமான திருத்தத்தை தள்ளி வைக்க வேண்டும், அதாவது இப்போ உடனடியாக நீங்க எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி அதை மீறி நீங்க அதை செயல்படுத்துனீங்க, குறுகிய கால அவகாசத்துக்குள்ள அதை செயல்படுத்த முயற்சி செய்தீர்கள் என்றால் நீதிமன்றத்தை அணுகுவோம் அப்படிங்கிறது தான் தீர்மானத்தினுடைய செய்தியாக இருக்குது. இந்த தீர்மானம் ஓரளவுக்கு நீங்க ஏற்கனவே இதுல என்ன ரிசர்வேஷன்ஸ் இருக்குன்னு நீங்க சொன்னீங்களோ அந்த ஏரியாவுக்குள்ள போகல, அதை ஏற்றுக்கொண்ட மாதிரி தெரியுது. அவ தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரம் அதுக்கு இருக்கா? இருக்கு. ஆனா நீங்க ஒரு வருட கால கேப் கூட இல்லாம அதுல குறைகள் இருந்தால் சுட்டி காட்டுவதற்கு, நிவர்த்தி அதை சரி செய்வதற்கு கால அவகாசம் கூட கொடுக்காத ஒரு குறுகிய கால அவகாசத்துக்குள்ள அதை செய்யறது தான் இப்ப பிரச்சனைங்கிற மாதிரி ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அதுதான் கான்சென்சஸா வந்திருக்குது. அந்த தீர்மானத்தை எப்படி பார்க்கிறீங்க? அது நடைமுறையில என்ன என்ன மாதிரியான விளைவுகளை கொண்டு வரலாம்?
இல்லை, எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது என்னன்னா, ஒரு முக்கியமான கேள்வி இதில் இருக்கு. பீகாருடைய எலக்ட்ரல் ரோல் எக்ஸ்ட்ராக்டை வந்து ஐடென்டிட்டிக்கு யூஸ் பண்ணுவோம்னு சொல்லி ஒன் ஆஃப் the instruments அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? பீகாரை சேர்ந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் வந்து இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, அங்கே அவங்களுக்கு வாக்குரிமை இல்லாமல் இருந்ததுன்னா அதை காரணம் காட்டி normal residence, permanent resident, normal resident வந்து இந்த ஏரியான்னு சொல்லி இவங்களுக்கு இங்கே வாக்குரிமை கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியாக இருக்கலாம். அதில் சந்தேகம் கிடையாது.
இருக்கு,
இல்லைன்னா எதுக்கு அதை வந்து ஐடென்டிட்டி மார்க்காக கொடுக்கணும்? சரி, இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்தியாவில் எல்லாரும் ஓட்டு போடணும் இல்லையா?
கொடுக்கணும்.
அப்போ அவங்க வந்து புலம்பெயர் தொழில் இங்கே வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி நான் கேட்கல, என்ன தப்புன்னு கேட்டாங்கன்னா, என்னுடைய கேள்வி, இந்த அனைத்து கட்சி கூட்டம் எழுப்பியிருக்க வேண்டிய கேள்வி, புலம்பெயர் தொழிலாளர்கள் பீகார்லேருந்து மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கோ மற்ற இடத்துக்கோ வந்திருக்காங்களா? அப்போ யூபியிலேருந்து வந்தாங்களே அவங்களுக்கு வந்து அந்த உரிமை இல்லையா? பெங்காலேருந்து வந்தவங்களுக்கு அந்த உரிமை இல்லையா? எதுக்காக இதை மட்டும் நீங்க குறிச்சிங்க? இது நான் நினைக்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. ஆனால் இந்த கேள்வி வந்து யாருமே எழுப்பலை. அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து பயஸ்டா இருக்காங்கிறத பாயிண்ட் அவுட் பண்றதுக்கு இது ஒரு முக்கியமான இன்ஸ்ட்ருமெண்ட் கேள்வின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதை அவங்க எழுப்பலை. So I have no other comments on.
Election commission பயஸ்டா இருக்காங்கிறது தான் இவங்களுடைய தீர்மானத்தினுடைய அடிநாதமாக இருக்கு. முதலமைச்சர் பேசும்போதோ
ஆனால் அது காரணம் சொல்லணும்ல, அது காரணம் சொல்லணும்ல, ஆதாரம் சொல்லணும். இவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் எல்லா அத்தாரிட்டி இருக்கு, ஆனால் குறுகின காலங்கிறது மட்டும்தான் எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி சொன்னா, அவங்களுக்கு இருக்கிற அத்தாரிட்டி அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை சொல்லணும்ல.
காரணம் சொல்ல
இது ஒரு முக்கியமான காரணம்.
இந்த வா வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறதுங்கிறது ஒரு நேர்மையான நியாயமான தேர்தலுக்கு ரொம்ப முக்கியமான பணிதான். அரசியல் சட்டமும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டமும் இதற்கு அதிகாரத்தை கொடுத்திருக்குதுங்கிறத அக்னாலேஜ் பண்றோம். ஆனா நடுநிலையோடு எந்த அரசியல் கட்சிக்கும் துணை போகாம ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டோட இருக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் பயஸ்டா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆமா சொல்றாங்க. ஆனா அந்த பயஸ்டா இருக்குங்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணத்தை ஏன் பாயிண்ட் அவுட் பண்ணல அப்படின்னு நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். ஏன் பீகாருடைய எலக்ட்ரல் ரோல் எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் கொடுக்குறீங்க? யூபியில இருந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் இல்லையா?
பீகாரோட எலக்டர்
பெங்கால்ல இருந்து இல்லையா? எல்லா மாநிலத்திலிருந்தும் இருக்காங்க.
அது பீகாரோட எலக்டரல்ங்கிறது இப்பதான் எஸ்ஐஆர் முடிச்சிட்டு முடிச்ச ஒரு electoral roll sir.
That cannot be the reason. That cannot be the reason. அது ஒரு காரணமா இருக்க முடியாது.
That cannot be the reason, right? That cannot be the reason. ஆனா அவங்க சொல்றது வந்து அதுல எல்லாம் இன்னும் எஸ்ஐஆர் முடிக்க வேண்டியது இருக்கு, இதுதான் இதுல தான் முடிச்சிருக்கோம், அதனால கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப அங்க உள்ளவங்க எல்லாம் வந்து ஓட்டு போடுறதுக்கு வாக்குரிமை இல்லாம போயிட்டாங்கன்னா அது சரியான எலக்ட்ரல் ரோலா?
அந்த குறை தான் இருக்கு. அந்த மாதிரி குறைகளை பேசி சரி செய்வதற்கு கால அவகாசம் இல்லை அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கண்டென்ஷன்.
அதைத்தானே. அப்ப யூபி எல்லாத்துலயுமே வந்து எஸ்ஐஆர் பண்ணி முடிச்சு அதுக்கப்புறம் வாங்க தமிழ்நாட்டுக்கு.
அதைத்தான் அனைத்து கட்சி கூட்டம் சொல்லுது. பட்
நீங்க அனைத்து கட்சி கூட்டம் நான் கேட்கிற பாயிண்ட் சொல்லலைங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க அதை விட்டுட்டு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க?
இல்ல சார், அது வந்து என்னென்ன காரணங்களுக்காக குறுகிய கால அவகாசத்துக்குள்ள தீர்க்க முடியாதுன்னு சொல்றாங்கிறத அந்த பட்டியல்ல நியூஸ் பேப்பர்ல உண்டான பட்டியல்ல வரல, உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள வரல.
வரல. That's what I ம்.
அதனால நான் அந்த மாதிரி செய்திகளை உள்ளுக்குள்ள பேசினாங்களா அல்லது அட்வொகேட் லெவல்ல அந்த மாதிரி விஷயங்களை வச்சிருக்காங்களாங்கிறது உறுதியாக தெரியாம நான் அதை அதை ஃபர்தரா கே கேட்க வேண்டாம்னு சொல்லி தான் அதுல இருந்து வெளியில வரேன்.
இல்ல, சில முக்கியமான கேள்வியில இந்த மாதிரி அந்த தொகுதி சீரமைப்பு நடந்தபோது உங்களுக்கு தெரியும். தொகுதி சீரமைப்பு நடந்தபோது முதல்ல வந்து முதல்வருக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது நம்முடைய நாற்பது இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி நம்முடைய நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகள் குறைக்கப்பட்டு விடக்கூடாதுன்னு சொல்லுங்க. அவர் அதை தான் முதல்ல சொன்னார். அந்நேரம் if you remember, I perhaps I was the first one. நான் சொன்னேன் நாற்பது மட்டும் வேணும்னு கேட்கறதுல வந்து நம்ம வந்து ஏமாந்து போயிடுவோம். Proportionate representation should be maintained. தொகுதி விகிதாச்சாரம் குறைக்கப்படக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு பாப்புலேஷன் பேஸ்ல என்ன இருந்ததோ அது வந்து குறைக்கப்படக்கூடாதுன்னு கேட்கணும். இல்லைன்னா நமக்கு நாற்பது கொடுத்துட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு எண்பது வந்து நூத்தி இருபது ஆக்கிடுவாங்க. அப்புறம் நம்ம நாற்பது நாள் என்ன பிரயோஜனம்னு சொல்லி முதல்வர் வந்து அதை சரியா பிடிச்சிக்கிட்டார். அது கேட்ட கேட்டார், தொகுதி விகிதாச்சாரம் அமைப்பு வந்து குறைக்கவே கூடாதுன்னு சொல்லி கேட்டார். அதுல ஒண்ணு பாருங்க, அதுக்கப்புறம் முதல்வர் இன்னொன்னு ரொம்ப கரெக்டா ஒரு காரியம் பண்ணார். வெறுமனே அறிக்கை விட்டதோடு நிப்பல, முதல் பிரதம மந்திரிக்கு ஒரு கடிதம் எழுதினார். இதை பற்றி நாங்க உங்ககிட்ட விவாதிக்கணும், டைம் கொடுங்க. இன்னைக்கு வரைக்கும் பிரதம மந்திரி டைம் கொடுக்கல. இதனாலதான் நாளைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போனோம்னா இது நமக்கு பிரயோஜனமா இருக்கும். நாங்க we we try to resolve it within the government machinery. ஆனா கவர்மெண்ட் மெஷினரி அதுக்கு தயாரா இல்லை. அதனால நீதிமன்றத்தை அணுகிறத தவிர எங்களுக்கு வேற வழி இல்லைன்னு சொல்றதுக்கு உதவியா இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து இவங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு கடிதம் எழுதும்போது ரொம்ப விவரமா ஒரு கடிதம் எழுதலாம்னு சொல்றாரு. அனைத்து கட்சி கொடுத்த அடிப்படையில் இந்த மாதிரி நீங்க வந்து யூபி பீகார் எலெக்ஷன் ரோல் மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் ஏன் கொடுக்குறீங்க, இப்போ பி பீகார்ல மட்டும்தானே எஸ்ஐஆர் முடிஞ்சிருக்குங்கிறது ஒரு காரணம் நீங்க சொன்னீங்கன்னா, மற்றவர்களுக்கும் வாய்ப்பு மறுக்க மறுக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது fundamental right of other people also, migrant labour from U P and others also. அப்போ அதெல்லாம் முடிகிற வரைக்கும் இதை நீங்க தள்ளி வைங்க.
அப்ப அந்த என்டையர் ப்ராசஸ் முடியிற வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்கள் ஐந்து மாநிலங்கள்லயும் முடியணும். என்டையர் இந்தியால எலக்டோரல் ரிவிஷன் முடியிற வரைக்கும் வேற எந்த மாநிலத்திலையும் தேர்தலை நடத்த முடியாது. அப்படித்தானே sir ஆகும்?
அல்லது சைமல்டேனியஸா எல்லா இடத்துலையும் நடத்துங்க எஸ்ஐஆர். ஏன் குறிப்பிட்ட சில மாநிலங்களை மட்டும் ஏன் நடத்துறீங்க? அதுதானே கேள்வியா வருது. பீகார்ல ஜெயிப்போமாங்கிற சந்தேகம் வந்தோன்னா எஸ்ஐஆர் கொண்டு வர்றீங்க. tamilnadu உட்பட எல்லா மாநிலங்களும் கொண்டு வந்திருக்கீங்க. பீகார், பெங்காலு, tamilnadu எல்லாம் கொண்டு வர்றீங்க, கேரளா எல்லாம் கொண்டு வர்றீங்க. ஏன் யூபியில கொண்டு வர மாட்டீங்க? ஸ்மக்கா இருக்கீங்களா? நிச்சயமா யூபியில ஜெயிச்சிருவோம், இப்போ உள்ளதை வச்சே ஜெயிச்சிருவோம், புதுசா எந்த குழப்பமும் ஏற்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி கேள்வி எல்லாம் வரும்ல.
ஆமா, யூபில இருபத்தி ஏழுல தானே சார் வரணும், இருபத்தி ஏழு அதுக்கப்புறமா தானே வரணும்.
இது எலெக்ஷனுக்கு முன்னாடிதான் எஸ்ஐஆர் கொண்டு வரணும்னு எந்த சட்டமும் கிடையாதுங்க.
அது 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 இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல அதுவும் ஒரு முக்கியமான பிரச்சனை. எலெக்ஷனுக்கு முன்னாடி சில மாதங்களே இருக்கும்போது ஏன் பண்றீங்க அப்படிங்கிறதும் அதுல இருக்குது. பட் இது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக ஒரு எலக்டோரல் ரோலை உருவாக்க முடியுமா? அப்படி ஒரு சார்ஜ் எதிரணியிலிருந்து வைக்கிறது எவ்வளவு தூரம் மக்களால ஏற்றுக்கொள்ள?
முதல்ல முதல்ல மதர் டாக்குமெண்ட்னு சொல்லி ஒன்று வச்சு தான் எதையும் ப்ரிப்பேர் பண்ணுவோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த மதர் டாக்குமெண்ட் என்னது? இம்மீடியட்லி ப்ரிசீடிங் எலக்ட்ரல் ரோல், இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த இறுதியாக்கப்பட்ட எலக்ட்ரல் ரோல் நமக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி நமக்கு பண்ணாங்க. இது இந்த நாடு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கூட பண்ணியிருக்காங்க. அதுதான் இறுதியாக இருக்கும். வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்ரி இயர் சில சமயம் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. இது அடிஷன்ஸ் அண்ட் டெலிஷன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல்னு கொடுப்பாங்க. அதில் எதை கொடுப்பாங்க? அதுக்கு முந்தின வருஷம் இறுதிப்படுத்த முந்தின வருஷமோ அதுக்கு முந்தின காலத்துலையோ இறுதிப்படுத்தப்பட்டதை கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இது எல்லாமே வந்து மேனுவலாக தான் நடக்கும் இந்த எக்ஸசைஸ். இவங்க இன்னைக்கு பண்ற மாதிரி எல எலக்ட்ரானிக்கலி வந்து நடந்ததில்லை இது வரைக்கும். எலக்ட்ரானிக்கலி நடக்கிற அளவுக்கு மக்களுக்கு வந்து எலக்ட்ரானிக் இது இருக்கிறதா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா? நான் ஏற்கனவே சொன்னேன், கம்பீரமாக நடந்து செல்கின்ற யானையை பார்த்து நீ ஏன் பறந்து செல்ல மாட்டே மாட்டேன் மாட்டேன் என்கிறாய்ன்னு சொல்லி கேட்கறது முட்டாள்தனம். இப்போ ஒரு விவசாயி, நம்முடைய நாட்டில் உள்ள ஒரு விவசாயி வந்து மண்ணை வந்து கையில எடுத்து பிடிச்சி அதனுடைய ஈரப்பதத்தை இப்படி கையில பிடிச்சிட்டு சொல்லுவாரு, இதுல இந்த காய் விளையும், இந்த பயிர் விளையும். அவருக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் உண்டு. அதுல அவரை பிடிச்சி நீ எலக்ட்ரானிக்கல் எல்லாத்தையும் பண்ணு சொன்னா அவருக்கு என்ன தெரியும்? இன்னொருத்தர் போவாரு. இப்போ கோர்ட்டில் வந்து என்ன சொல்றாங்க எலெக்ஷன் கமிஷன், நூற்றுக்கு எண்பது பேர் ஏற்கனவே எலக்ட்ரானிக்கலி அவங்களுடைய கருத்து சொல்லிட்டாங்க தெரியுமா? அவங்க சொன்னாங்களா? இன்னொருத்தர் மூலமா உதவி பெற்று தானே சொன்னாங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ, ரொம்ப முக்கியமானது, நீங்க எந்த எலக்ட்ரல் ரோலை வந்து இதுக்கு ஆதாரமா வச்சுக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி அஞ்சு எலக்ட்ரல் ரோல் பீகார்ல அப்படித்தான் பண்ணாங்க. இதுல எப்படி பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது.
இது ரெண்டாயிரத்தி நாலு.
ஏன் ரெண்டாயிரத்தி அஞ்சு எலக்ட்ரல் ரோலை வச்சுக்கிட்டீங்க? அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்லையும் கேட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்ல இவங்க அதுக்கு பதில் சொல்லல. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுது? இந்த தேர்தல் ஆணையம் வந்து நிச்சயமா பயஸ்டா தான் இருக்கு. அதுல எத்தனையோ உதாரணம் இருக்கு. இந்த இப்ப பேசினார்ல, தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கே வந்து பீகார்காரங்களை துன்புறுத்துதுன்னு, அது அண்ணாமலை அதுக்கு வந்து இதே வீடியோலாம் போட்டாரு. இதே அண்ணாமலை வந்து பீகாரிகள் இங்கு நன்றாக நடத்தப்படுகிறான்னு சொன்ன வீடியோவை இப்ப திமுகவை யாரோ போட்டிருக்காங்க. இதுக்கு அண்ணாமலை என்ன பதில் சொல்ல போறாரு? எதுக்கெடுத்தாலும் திமுக அரசை குறை சொல்வதையே தன்னுடைய வழக்கமாக வைத்திருக்கின்ற நம்முடைய ஆளுநர் பீகாரிகள் இங்கு நன்றாக நடத்தப்படுகிறான்னு சொல்லியிருக்காரு, அந்த வீடியோ போட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பதில்? ஒரு பிரதம மந்திரி, இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி இப்படி பேசுறாரு, தேர்தல் ஆணையம் வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்காங்க.
தேர்தல்
இதை மாதிரி இதை சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப துக்கமா இருக்கு. இது மாதிரி ஒரு பாரபட்சம் உள்ள இந்திய ஜனநாயகத்தை குலைக்கின்ற செயல்களில் ஈடுபடுகின்ற ஒரு தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் இருந்ததில்லை. இந்த கடந்த அஞ்சு ஆறு வருஷமா தான் இருக்கு.
அதுல நீங்க அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லும் போது அப்பாயின்மெண்ட் ஆஃப் எலெக்ஷன் கமிஷனர்ஸ்ல இருந்து அந்த பிரச்சனை தொடங்குதுன்னு சொல்லணும்.
இல்லைங்க, ஆக்சுவலி அப்பாயின்மெண்ட் எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து பிரச்சனை தொடங்கல, இவங்க அப்பாயிண்ட் பண்றாங்கிறதுல இருந்து தொடங்குது. இதுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி தானே கவர்மெண்ட் தானே அப்பாயிண்ட் பண்ணிட்டு இருந்தது.
கவர்மெண்ட் தான் அப்பாயிண்ட் பண்ணுச்சு. ஆமா,
ஷிக்தர் வந்தார்ல இதுக்கு முன்னாடி. ஷிக்தர் வந்து இப்ப சேஷனை பத்தி எல்லாரும் ரொம்ப வியந்து பாராட்டி சொல்றாங்க. சேஷன் ஹேட் his ஆங்குலாரிட்டிஸ். நாங்க வந்து ஆன் ரெக்கார்ட் நான் பார்த்த ஆங்குலாரிட்டிலாம் பேச முடியும். அவரை நான் ரொம்ப நியூட்ரலான பெர்சன் சொல்லி நான் நினைக்கல. ரொம்ப கடுமையான அதிகாரி, ஃபோர்சிங் his views on others.
சொல்ல முடியாது சொல்ல.
Seshan ரொம்ப பெரிய ஆள், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா அவருடைய அழிச்சாடத்தை பார்த்து அது வரைக்கும் இருந்த ஒரு சிங்கிள் மேன் எலெக்ஷன் கமிஷனை த்ரீ மெம்பர் எலெக்ஷன் கமிஷனை மாத்தினாங்க. அதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். ஆனா ஷிக்தரை பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எப்படி ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்பாயிண்ட் பண்ண ஒரு சீஃப் எலெக்ஷன் கமி ஒரு எலெக்ஷன் கமிஷனர் அந்நியர் ஒருத்தர் தான். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கிறது காங்கிரஸ் பார்ட்டி. அந்த காங்கிரஸ் பார்ட்டி ஒரு எலெக்ஷன் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அதுக்கு எதிராக வந்து மனு தாக்கல் பண்ணது எலெக்ஷன் கமிஷன். இத்தனைக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக அவங்க கேஸ் போடல. அவங்க கேஸ் போட்டது வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்கு எதிராக. ஆனா அவங்க போட்ட கேஸ் வந்து ஜனநாயகத்தின் ஆணி வேற சிதைக்கிறதுக்கு முயற்சி அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் நினைச்சதுனால எலெக்ஷன் கமிஷன் வந்து suo motu they entered into the fray. அப்படிப்பட்ட எலெக்ஷன் கமிஷன்லாம் இருந்திருக்காங்க. இந்த நாட்டுல வந்து பதினெட்டு நாள் இருபத்தோரு நாள் தேர்தல் நடத்திட்டு இருக்காங்கல்ல இந்த எலக்ட்ரானிக் ஏஜ்ல ஆன் அ சிங்கிள் டே எலெக்ஷனை முடிச்சிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன் இந்த நாட்டுல. அதனால இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, டேட்டு ஃபிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்றாங்களோ, ஐயா சொல்லுங்கய்யா இதெல்லாம் வசதியா இருக்கான்னு சொல்லுங்கன்னு ஃபோன் பண்றாங்களோ.
ஆ அந்த பிரச்சனையும் இருந்தது.
பக்கத்துல உள்ள ஸ்டேட்டுக்கெல்லாம் ரெண்டு நாள்ல எலெக்ஷனை முடிச்சுட்டு அது என்ன வெஸ்ட் பெங்காலுக்கு மட்டும் பதினோரு நாள் பன்னெண்டு நாளுக்கு எலெக்ஷன் நீடிக்கிறீங்க? What is need? எத்தனையோ சொல்லாங்க. ப்ராக்டிக்கலா பார்த்துக்கணும். நாங்க எலெக்ஷன்ல வந்து வெஸ்ட் பெங்கால்ல நடத்தும் போதே முதல்ல வந்து என்ன பண்ணோம், இந்த பீகார் அட்ஜாயினிங் ஏரியாஸ் இருக்கு. அந்த பீகார் அட்ஜாயினிங் ஏரியாஸ்ல அத்தனையிலையும் நாங்கள் வந்து விழிப்போடு இருப்போம். ஏன்னா ஆன்டி சோசியல்ஸ் உள்ள வருவாங்க எலெக்ஷன் சமயத்தில், அங்கிருந்து பட்டாளம் வரும். அதுக்கு ரொம்ப சீரியஸாக கவனிப்போம் நாங்கள். இப்போ ஒரே நாள்ல எலெக்ஷன் நடத்தும் போது பத்து இடத்துல ஆன்டி சோசியல் அனுப்ப முடியாது.
நீங்க இன் ஃபேஸஸ் நடத்துறீங்கன்னு வைங்க, முதல்ல ஒரு முப்பது கான்ஸ்டுவன்சி, அடுத்தது ஒரு அறுபது கான்ஸ்டுவன்சி. அப்போ முப்பது கான்ஸ்டுவன்சிக்கு முதல்ல நாங்கள் ஆன்டி சோஷியல் அனுப்பலாம். அடுத்து அதே ஆன்டி சோஷியலுக்கு டைம் கொடுக்கறதுனால அடுத்து அறுபது கான்ஸ்டுவன்சில நடத்தலாம், அனுப்பலாம், அவங்களுக்கு டைம் கொடுக்கலாம். இந்த மாதிரியா நிறைய விஷயங்கள் இருக்கு.
sir நீங்க சொல்றது நீங்க சொல்றது நிறைய விஷயத்துல ஒரு விஷயம் சொல்றேன் சார். நீங்க சொல்லும் போது வர்ற கேள்வி, அதாவது நிறைய ஆன்டி சோசியல்ஸை நாங்க உருவாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, சிங்கிள் ஃபேஸ்ல அப்ப நடத்திட முடியும் தானே?
இல்ல, அந்நேரம் நிறைய ஆன்டி சோஷியல் உருவாக்குனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் தேர்தலே நடத்த மாட்டோம்ல. பிறகு எதுக்கு இந்த கவலை இல்லை.
நடத்த மாட்டீங்களா? சரி சரி. இல்ல, இன்னும் பல பல கட்டமாக பீகார்லயே தேர்தல் நடத்தி இருக்கிறாங்கல்ல. இப்ப இரண்டு கட்டங்களுக்கு வந்திருக்கிறதே பெரிய பாசிட்டிவான விஷயமாக சிலர் பேசுறாங்க. அப்போ ரெண்டு கட்டத்துக்கு சமாளிக்கிற அளவுக்கு ஆன்டி சோசியல்ஸ் வளர்ந்துட்டாங்கன்னு அர்த்தமாகுது அப்படிங்கிற.
வளர்ந்துட்டாங்க வளர்ந்துட்டாங்கன்னு நினைக்கலாம்.
ஓகே sir, அது தவிர பொலிட்டிக்கலா அதுல வந்து நாற்பத்தாறு கட்சிகள் கலந்து கொண்டன. வெளியில ஒரு பத்துக்கும் மேற்பட்ட, அதாவது சின்ன சின்ன கட்சிகள் உட்பட பார்த்தா பத்து பத்து கட்சிகளுக்கு மேல கட்சிகள் கலந்து கொள்ளவில்லை அப்படின்ற ஒரு செய்தியும் அதுக்குள்ள இருக்கு. அதுல எலக்டோரல் ரோல்ல முறைகேடு நடக்கலாம்னு சொல்வதே வந்து தோத்து போவோம்னு கவலைப்படுறவங்க தான் சொல்றாங்க. தோத்து போவோம்னு கவலைப்படுறவங்க தான் அந்த கூட்டத்துக்கும் போயிருக்காங்க. தேர்தலில் நாங்க வெற்றி பெறுவோம்னு நினைக்கிறவங்க போகல அப்படின்னு ஒரு தலைவரும் சொல்றாரு. அது என்னன்னா, வெற்றி பெறப் போகிறவர்கள் போகவில்லை அப்படின்னா போகாதவங்க எல்லாம் எலெக்ஷன்ல ஜெயிச்சிருவாங்கிற ஒரு மெசேஜ சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி ஜெயிச்சிருவாங்கன்னு தானே எல்லாரும் கேட்கிறோம். தேர்தல் நடப்பதற்கு முன்பே தேர்தலின் வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டு விட்டதான்னு தான் எல்லாரும் கேட்கிறோம்.
கேட்கிறோம்.
பயந்தவங்க அதனாலதான் கேஸ் போட பாக்குறாங்க, எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்றாங்கன்னு சொல்றதை விட்டுட்டு என்னென்ன காரணத்துக்காக இந்த எஸ்ஐஆர் எதிர்க்கிறோம்னு அவங்க சொல்றதுக்கு பதில் சொல்லட்டுமே. அதை ஏன் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க?
ஆஹ் நீங்க வந்து தேர்தல் ஆணையத்தை நீங்க நம்பணும் சார். கடவுளை நம்பியது மாதிரி, மன்னர்களை நம்பியது மாதிரி நீங்க தேர்தல் ஆணையத்தை நம்பணும், சந்தேகப்படக்கூடாது sir.
ம். சந்தேகப்படக்கூடாது.
அதுதான் அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னால இருக்கிறது.
இந்த தேவர் அசுரர்லயே வந்துங்க ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. அதாவது தேவர்கள் வந்து அமுதத்தை கடைக்கிறதுக்கு அவங்கள கூப்பிட்டு அசுரரை கூப்பிட்டுட்டு அசுரரை ஏமாத்தினாங்க. எழுதியிருக்காங்க எல்லாரும். ஏமாத்திட்டு இவங்க மட்டும் வச்சுக்கிட்டாங்க. அடுத்து வந்து தேவர்களுடைய தலைவர் இந்திரன் செய்யாத அயோக்கியத்தனம் அட்டூழியமே கிடையாது. கௌதமனுடைய மனைவிட்ட வந்து கௌதமன் மாதிரி வேஷம் போட்டு, முனிவர் மாதிரி வேஷம் போட்டு போய் ஒரு பொண்ணை வந்து கெடுத்தார். இப்படியெல்லாம் எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுவது என்னன்னா, தேவர்கள் நல்லவர்கள், அசுரர்கள் கெட்டவர்கள். இதுல ஒரு பெரிய சைக்காலஜிக்கல் தியரி ஒன்று இருக்கு. இதுல இருந்து எதை நம்ம இது பண்றோம்னா, நாட்டாம என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் நாட்டாம நாட்டாம தான் அவர் நல்லவர், அவர் சொல்றதை ஏத்துக்கணும். இதுதான் அடிப்படை தத்துவம். இதுதான். இதுக்கும் பெரியாரும் அம்பேத்கரும் வள்ளுவரும் சொன்னாங்களே, எப்பொருள் யார் யாருவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதுன்னு சொன்னாங்களே. பெரியார் சொன்னார்ல, நான் சொல்றேங்கிறதுக்காக ஏத்துக்க வேண்டாம், அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் உங்க கருத்தை வந்து நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு.
அவரு டெமோக்ராட் சார், அவரு ஜனநாயகவாதி, டிசென்ட்டுக்கான அதாவது மாற்று கருத்துக்கான இடங்கள் எல்லாம் கொடுக்கிறவரு.
ம்.
ஆனா ஜனநாயகம்ங்கிறதே ஐரோப்பால இருந்து வந்து இறக்குமதி தானே, பாரதிய தன்மை அதுக்குள்ள என்ன இருக்கு?
அதான் நம்ம இந்திய அரசியல் சட்டம் வந்தபோதே சில பேர் வந்து சொன்னாங்கல்ல நேரம், என்னமோ பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் சட்டம், சுவிட்சர்லாந்து சட்டம், அமெரிக்கா சட்டத்தை எல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணீங்களே, நம்ம நாட்டுடைய மனுஸ்மிருதியை பார்க்காம போட்டிருக்கீங்களேன்னு சொல்லி புலம்புனவங்க தானே.
அதுல அதிமுகவும் கண்காணிக்கணும், அந்த சிறப்பு திருத்த பணிகளை கண்காணிக்கணும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க அதிமுகல இருந்து. இந்த ஆல் பார்ட்டி மீட்டிங்கே ஒரு திமுக நடத்துகின்ற நாடகம் அப்படின்னு தவெக சார்பாக நடிகர் விஜய் சொல்றாரு.
ம்.
அந்த ரெண்டு கமெண்ட்டையும் எப்படி சார் பாக்குறீங்க?
கண்காணிக்கணும்னா கண்காணிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணட்டும், we have no problem about it. எப்படி கண்காணிக்க போறாங்கன்னு சொல்லட்டும்.
தேர்தல் ஆணையத்தையே அவங்க என்ன செய்யறாங்கன்னு அவங்க சொல்றதையே அப்படியே ஏற்கிறது தான் கண்காணிப்பு.
இதுல பெங்காலில் ஃப்ளட் வந்தபோது ஒரு அமைச்சர் ஒருத்தர் ரொம்ப அனுபவசாலி, அவருக்கு கால் சரியா கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அவர் வந்து என்கிட்ட ஒரு நாள் ஃப்ளட்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு நாள் பேசிக்கிட்டு இருந்தார். ரொம்ப அழகாக சொன்னார். ஒரு குறிப்பிட்ட சப்டிவிஷனுக்கு போனால் அந்த ஆள் வந்து சப்டிவிஷனும் டிஸ்ட்ரிக்ட்டும், அந்த ஆள் வந்து சோம்பேறி அந்த அதிகாரி. இவர் போய் கேட்குறாராம், என்னங்க தண்ணி வந்து இந்த மாதிரி இந்த ஏரியாவுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு. Sir we should control the flood sir அப்படின்னாராம். சரி கண்ட்ரோல் the ஃப்ளட்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு போயிட்டு வரான். அடுத்த நாள் இவர் சொன்ன ஏரியாவுக்கு மீறி இன்னொரு ஏரியாவுக்குள்ளே வருது தண்ணி. உடனே நீங்கள் we should control the ஃப்ளட்னு சொன்னீங்க, இன்னும் இன்னொரு ஏரியாலையும் தண்ணி வந்துருச்சுன்னு அதுக்கு sir we should contain the flood sir அப்படின்னாராம். சரி நல்லா ஆஃபீஸர் அனுபவமானவர் சொல்லிட்டு கண்டெயின் த ஃப்ளட்னு சொல்லியிருக்காருன்னு வந்துட்டாராம். அதுக்கப்புறம் மூணாவது நாள் இன்னும் தண்ணி இன்னொரு புது ஏரியாவுக்கு வந்துச்சான். உடனே இவர் கேட்டார், என்ன கண்ட்ரோல் பண்ணுவேன் நீங்கள், கண்டெயின் பண்ணுவேன் நீங்கள், மறுபடியும் இன்னொரு ஏரியாவுக்கு வந்திருக்கணும்னு. Sir we should localise the flood sir அப்படின்னாராம் அவர். உடனே இவர் முதல்வர் ஃபோன் பண்ணாராம், இவரை லோக்கலைஸ் பண்ணி விட்டுருங்க, இவர் இங்கிருந்து ஒன்றும் பண்ண மாட்டார், இது மாதிரி வாய் வார்த்தை தான் பேசிக்கிட்டு இருப்பாரு. அதை பத்தி அப்துல் பாரின்னு அந்த அமைச்சர் பேரு நல்லா நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அவங்களுக்கு திறமை இல்லை, தகுதி இல்லைங்கிறத வந்து மழுப்புறதுக்கு நம்மகிட்ட இங்கிலீஷ் வார்த்தையா பேசுறாரு. எனக்கு இங்கிலீஷ் தெரியும், அவர்கிட்ட நான் பெங்காலியில தான் பேசுவேன். அந்த அமைச்சருடைய புத்திசாலித்தனத்தை பாருங்க, எனக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியும், அவர்கிட்ட நான் பெங்காலியில தான் பேசுவேன், அதனால இந்த வேஷ்டி கட்டினவன்லாம் புத்தி இல்லாதவன் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நினைச்சு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு.
சிவப்பா இருக்கிறவன் பொய் மாட்டாங்க.
அதுக்கப்புறம் ஆமா, ஆமா. அப்புறம் சிஎம்கிட்ட சொன்னா அவர் இந்த அவர் இந்த நேரத்துல ஒருத்தரை மாத்தக்கூடாது, அது அவ்வளவு நல்லா இருக்காது, நம்ம வந்து அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் அடிஷனல் கலெக்டர்னு சொல்லி ஒருத்தர் அனுப்பி விட்டுருவோம், திறமையான ஆள. சிஎம் இன்னும் கெட்டிக்காரு, இந்த நேரத்துல ஒரு இமேஜ் கெட்டு போக வேண்டாம்னு அந்த ஆளை ஜீரோ ஆக்கி விட்டாங்க. இந்த ஸ்பெஷல் ஏடிஎம்னு போன ஆள் உட்காந்து கரெக்டா எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்தாரு. இப்போ ஏடிஎம்கேக்கு நிறைய ஸ்பெஷல் ஏடிஎம் தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். என்னத்தை கண்காணிக்க போறாங்கன்னு அவங்க தான் சொல்லணும்.
பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன், அதாவது தொகுதி மறுவரையறை செய்யறதுல உண்டான பிரச்சனைகளை ஹைலைட் பண்ணி திமுக கோரிக்கைகளை முன்வைத்தாலும், இப்போ வாக்காளர் தீவிர திருத்தப்பணி அதை முன்வைத்து பேசினாலும் எப்போதும் தேவையில்லாத ஒரு பிரச்சனைய திமுக பெரிதுபடுத்துகிறது, மக்களை திசை திருப்புகிறது, தங்களுடைய நிர்வாக தோல்வியிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக இதையெல்லாம் செய்கிறதுன்னு பிஜேபி, தவெக, அதிமுக எல்லாமே இந்த மாதிரி குற்றச்சாட்டை மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க சார். அதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு?
பொறுப்பான எதிர்கட்சியா இருந்தா அந்த எதிர்கட்சி என்ன சொல்லும்? இந்த எஸ்ஐஆர் பத்தி நீங்க சொல்ற பாயிண்ட் எல்லாமே நாங்க கன்சிடர் பண்றோம், அதுல எங்களுடைய கருத்தை சொல்றோம், இதுல வந்து நாங்க வந்து இதை வந்து தள்ளி விட மாட்டோம், அதுக்கு முன்னாடி நாங்க கேட்க அதுக்கப்புறம் நாங்க கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க, உங்க நிர்வாகத்துல இந்தந்த குறையெல்லாம் இருக்கு, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்கன்னு சொன்னா அது ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி. அப்படி சொன்னா ஒன்னா புரிஞ்சுக்க முடியும். அதை விட்டுட்டு இதை பத்தி பேசாத, எஸ்ஐஆர் பத்தி பேசாத, உன்னைய பத்தி பேசுவோம் அப்படின்னு சொன்னா அது என்ன ஆக்கப்பூர்வம்?
ஆஹ் அதுதான் சார், பிஜேபி தொடர்பான எந்த பிரச்சனையும் பேசக்கூடாது. ஏன்னா இது சட்டப்பேரவை தேர்தல் அப்படின்னு. சட்டப்பேரவை தேர்தல் அறி அறிவிப்பெல்லாம் ஒன்றும் வரல. அதுக்கு முன்னாடியே வந்து தேர்தல் பிரச்சாரத்தை அவங்க ஆரம்பிச்சதுனால ஒன்றிய அரசுக்கு எதிராக அல்லது தமிழ்நாட்டுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களையே பேசக்கூடாது அப்படின்றாங்க.
இது சட்டமன்றத்துக்கான தேர்தல் தான் வரப்போகுது, அதுல சந்தேகம் இல்லை. சட்டமன்றத்துக்கான தேர்தல் வந்து மாநில பிரச்சனைகளை பத்தி தான் பேசணும், அதுலேயும் சந்தேகம் இல்லை. ஆனா மாநிலத்திற்கு பிரச்சனைகளை உருவாக்குவதற்கா உருவாக்குவதாக ஒன்றிய அரசு இருக்கு, ஒன்றிய அரசுடைய ஆளுங்கட்சி இருக்குன்னா அதை பத்தி எப்படி பேசாம இருக்க முடியும்? மாநில அரசுக்கு நிர்வாக ரீதியான செலவினங்கள் இருக்கின்றன, அதற்கு சட்டப்படி அலோகேஷன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு விதிமுறைகள் இருக்கின்றன.
எனக்கு
அதையெல்லாம் மீறி ஒருத்தங்க நடந்துகிட்டு இருந்தாங்கன்னா, இவங்களை வந்து நிர்வாகத்தையே இவங்களுடைய நிர்வாகத்தையே முடக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, நீ அதை பத்தி பேசாத, இந்த இதை பத்தி மாநிலத்தை மட்டும் பத்தி பேசு அப்படின்னு அதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதை பத்தி பேசத்தானே செய்யணும். என்ன
மாநிலங்கள் அவங்களுடைய செலவுக்கான முன்னுரிமையை சார்ந்து அவங்க வரிகளை போட்டு அவங்க வரிகளை வரிகள்ல இருந்து வரக்கூடிய வருவாயில அவங்க முன்னுரிமையில செலவு செய்த காலம் எல்லாம் போயிடுச்சு. நீங்க அந்த உரிமைகளை எல்லாம் பறிச்சுட்டீங்க. ஒரே நாடு ஒரே வரின்னு கொண்டு வந்துட்டீங்க. அதுக்கு பிறகு அதுலயே நீங்க இங்கேருந்து வரக்கூடிய ஃபண்ட்ஸ்ல இருந்து பகிர்ந்து கொடுப்பதுலயும் பிரச்சனைகள் வச்சிருக்கிறீங்க. ஆனா மாநிலத்துல ஃபண்டு இல்லாம ஏதாவது ஒண்ணு நடக்கலைன்னா அதற்கு ஒன்றிய அரசை குறை சொல்லக்கூடாது, நீங்க தான் பதில் சொல்லணும்னு சொல்லுவீங்கன்னா விக்டிமைசிங் த விக்டிம்ஸ், விக்டிமைசிங் த விக்டிம்ஸ்ங்கிறது தான் திரும்ப திரும்ப நடக்கிற மாதிரி இருக்குது. அதுல நான் சமீபத்துல ஒரு நண்பருடைய வீடியோ ஒண்ணு பார்த்தேன் சார். அவர் வந்து திமுக வெற்றி பெறுவது திமுகவுக்கு நல்லது இல்லை அப்படின்னு ஒரு தியரியை சொல்றாரு. அது எப்படின்னு எனக்கு தெரியல.
அவர் தான் விளக்கணும்.
அதாவது பயங்கர ஆன்டி இன்கம்பன்சில திமுக தோற்று போகிறதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் இப்ப வந்து வேறு வேறு மாதிரி அதே விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதே விஷயத்துல என்ன தோக்கணுங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
இல்ல, திமுகவுக்கு இந்த தேர்தல் வந்து வாக் ஓவரா இருக்கும்னு நான் நினைக்கல.
அதாவது
ரெண்டு காரணங்கள்னால வாக் ஓவரா இருக்கும்னு நான் நினைக்கல. அவங்க வந்து பெரும்பான்மை மக்களுக்கு அவர்கள் செய்த நன்மைகள் மிக பல, அதை மறக்க முடியாது. இந்த மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இலவச பயணமாக பஸ் பயணமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் விட மாணவர்களுக்கு வந்து அந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தது, அடுத்து வந்து நான் முதல்வன் திட்டம், கல்லூரியில் போய் படிக்கணும்னு நினைக்கிற அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு வந்து ஆயிரம் ரூபா உதவித்தொகை கொடுத்து, இது மாதிரி நிறைய நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய ஸ்ட்ராங் பாயிண்ட்டு. ரெண்டு வீக் பாயிண்ட் இருக்கு. அதாவது ஃபீல்டு லெவலில் வந்து அரசுக்கு ஆஃபீஸுக்கு ஒருத்தர் போனார்னா ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கா, பொதுவாக அப்படி ஒரு அபிப்பிராயம் இருக்கு, அவர் ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கு விரைந்து காரியம். அதனால தான் ச உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லி முதல்வர் கொண்டு வந்ததே அதை மனசில் வச்சு தான் நான் நினைக்கிறேன். நேரம் இங்கே கொடுங்க, பதினஞ்சு நாளைக்குள்ள நான் டைம் டிமில் லிமிட் போட்டு அவங்ககிட்ட கேட்குறேன், பண்ணணும்னு சொல்லி கேட்குறேன் அப்படின்னு. இதை எந்த அளவுக்கு அரசு அதிகாரிகள் வந்து சிறப்பாக பயன்படுத்துகிறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். இது ஒன்று. ஃபீல்ட் லெவலில் வந்து கொஞ்சம் சுணக்கம் இருக்குங்கிறது எந்த அளவுக்கு அதிருப்தியை பெருசாக்கும் அப்படிங்கிறது. ஆனால் இதை விட முக்கியமான காரியம் என்னன்னா, ஒவ்வொரு நியூஸாக வரும். இப்போ உதாரணமாக இடி வந்து டிஜிபிக்கு எழுதுனாங்களாம், கே என் நேருடைய டிபார்ட்மெண்ட்ல வந்து ஒழுங்கீனங்கள் இருக்குன்னு. அப்போ இது வந்து strictly official correspondence, let us remember. இது வந்து ஒரு அரசியல் கரஸ்பாண்டன்ஸ் இல்லை. இது எப்படி வெளியில வந்துச்சு?
கரஸ்பாண்டன்ட்
இது எப்படி வெளியில வந்துச்சு? இது நார்மலாக வெளியில வரக்கூடாது. உதாரணமா சிபிஐ வந்து
சார், அது நிர்வாக திறமை சார், அது எஃபிஷியன்ட் கவர்மெண்ட்.
இந்த மாதிரி அடிக்கடி இந்த மாதிரி அடிக்கடி நடக்க போகுது. இப்போ சிபிஐல வந்துங்க ஒரு சிஸ்டம் உண்டு. ஒரு கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ற ஒரு ஆஃபீஸர் மேல வந்து அவங்க வந்து பூர்வாங்க விசாரணை, ப்ரிலிமினரி என்கொயரி நடத்தினா அதை பத்தி எந்த பத்திரிகைக்கும் செய்தி போகாது, எந்த பத்திரிகைக்கும் போகாது. அடுத்து பி பி ப்ரிலிமினரி என்கொயரி எடுத்து இதை பிஆர்னு சொல்லுவோம், பிஇன்னு சொல்லுவோம். அந்த பிஇல வந்து அம்சங்கள் இருக்கு, ஒரு வழக்கு தொடரக்கூடிய அளவுக்கு அம்சங்கள் இருக்குன்னா the P E will be converted to R C, regular case அப்படின்னு மாற்றுவாங்க. அந்நியாரமும் எந்த பத்திரிகைக்கும் போகாது. ரெகுலர் கேஸில் ஆதாரங்கள்லாம் தேடி திரட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து கோர்ட்ல சார்ஜ் ஷீட் பண்ணும்போது தான் பத்திரிகைகளுக்கு போகும். இதுதான் நார்மலான நடைமுறை. ஆனா ஒருத்தரை டிஸ்கிரெடிட் பண்ணணும்னா அதை விட்டுட்டு முதல்ல வந்து தூவி விடுவாங்க. அது நடக்கிறது உண்டு. ஆனா ரொம்ப அபூர்வமா நடந்திருக்கு. அதனால பாதிக்கப்பட்டவங்களாம் எனக்கு தெரியும். கடைசியில மூணு வருஷம் கழிச்சு அதுல எந்த விதமான குற்றச்சாட்டு இல்லைன்னு வெளி வெளிவர்ற வரைக்கும் அதனால ரொம்ப பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் எனக்கு தெரியும், அதிகாரிகள்லாம் எனக்கு தெரியும். ஆனா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் நான் சொல்ல முடியும், சார்ஜ் ஷீட் ஆகுற வரைக்கும் இவங்ககிட்ட இருந்து வெளியே வந்து நியூஸ் வரவே வராது. இப்போ இதுவும் இடி வந்து டிஜிபிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்கன்னா it is strictly an official correspondence. இது எப்படி வெளியில வர்றது? அப்போ திட்டம் போட்டுத்தானே வெளியில வந்து தூவப்படுகிறது. இது மாதிரி நிறைய நடக்க போகுது இன்னும் கொஞ்ச நாள்ல.
ஆஹ் இது இது புதிதும் இல்லை சார். இது ஏற்கனவே இரண்டு மூன்று ஆண்டுகளாக இதே மாதிரி தொடங்கி நடந்துகிட்டு இருக்குது.
அவன் இப்ப வேகப்படுத்துவாங்க.
நீங்க வேறொரு வேறொரு வழக்குல பல பல ஆண்டுகளுக்கு முன்னால நாம நான் உங்களோட உரையாடிய ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில நீங்க சொன்னதுதான் எனக்கு மீண்டும் நினைவுக்கு வருது. எவ்வளவுதான் பணம் கொண்டவர்களாக இருந்தாலும் சிலர் வந்து இன்னும் சமூகத்துல அண்டர் பிரிவிலேஜா தான் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க வேறொரு எளியவர்கள் ஏழைகளாக இல்லாம இருக்கலாம்.
எளியவர்கள், ஏழைகளாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவர்கள் எளியவர்கள்.
ஆமா, எளியவர்கள் ஏழைகளாக இல்லாம இருக்கலாம், ஆனா அவர்கள் இன்னும் எளியவர்களாக இருக்கிறாங்கன்னு சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் தான் நினைவுக்கு வருது. அதனாலதான் யாரையாவது எங்கே எங்கேயாவது வேற ஏதாவது காரணத்துக்காக யாரையாவது கைது செய்தா கூட அவங்கள அப்படியே கோடு போட்டு இழுத்து வந்து முதல்ல ஒரு குடும்பத்துல யாராவது ஒருத்தரோட சேர்த்து ஒரு கதைய சிருஷ்டிகர்த்தாக்கள் அவங்க மொழியிலேயே சொல்லணும்னா சிருஷ்டி செய்து பரவ விடுறாங்க, உலவ விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது நீங்க சொன்னது எனக்கு நினைவுக்கு வருது. இறுதியாக உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க சார், அதோட நிறைவு செய்யலாம் சார்.
இன்னும் பல அம்புகள் எய்யப்படும். அம்புகளை பற்றி கவலைப்படாதீர்கள், எய்தவர் யார் என்று பாருங்கள், எச்சரிக்கையுடன் இருங்கள். இது திமுகவுக்கு மட்டுமில்லை, தமிழக மக்களுக்கு நான் சொல்றேன். அதாவது ஒரு ஜனநாயகம் இருக்கிற வரைக்கும் ஜனநாயகத்தின் மூலம் ஆட்சியை பிடித்த ஒரு கட்சியுடைய குறைகளை நாம் விமர்சிக்க முடியும், அவர்களை கண்டிக்க முடியும். கண்டிப்பு தொடர்ந்த கண்டிப்பு பலன் கொடுக்கவில்லை என்றால் அவர்களை தண்டிக்க முடியும். அடுத்த தேர்தலில் அவங்கள தண்டிக்க முடியும். இது எல்லாமே ஜனநாயகம் இருக்கிற வரைக்கும் தான். இதை திமுக புரியுங்க புரியணும். திமுகவோடு அதிகமாக புரிஞ்சிக்க வேண்டியது தமிழக மக்கள். அவ்வளவுதான்.
ஒரு சிஸ்டம் அமைப்பு வந்து செயல்படுவதை சீர்குலைப்பதற்கான முயற்சிகள் சுத்தி நடந்துகிட்டு இருக்குது. அதுல எச்சரிக்கையாக இருக்கணும்.
ஆமா.
இந்த அமைப்பை குறைகளோடவாவது காப்பாற்றுபவர்கள் யாரு, முற்றிலும் சீர்குலைப்பவர்கள் யாருங்கிற வேறுபாட்டையும் tamilnadu மக்கள் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும்னு நீங்க சொன்னதாக புரிஞ்சுக்கிறேன் சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்.